ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மகா சிவராத்திரி அன்று குலதெய்வ கோவிலுக்கு இந்த பொருட்களை வாங்கி கொடுங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்ன பொருட்கள், அதை வாங்கி கொடுப்பதினால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமையில் வருகிறது. மிக மிக விசேஷமானது. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நம்மளுக்கு மகா சிவராத்திரி இப்படி ஒரு அற்புத நாளில் வருகிறது அப்படின்றத சொல்லப்பட்டிருக்குது. அதனால முடிந்தவர்கள் சிவன் ஆலயங்களுக்கு சென்று அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க, அவரை தரிசனம் பண்ணுங்க. இதை நிறைய பேர் செய்வாங்க. சிவன் ஆலயங்களுக்கு நம்ம சென்று இதையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது. ஆனா சிவராத்திரி அன்று குல தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. சில பேருக்கு குல தெய்வம் ஆண் தெய்வமாகவே இருக்கும், சிலருக்கு பெண் தெய்வமாக இருக்கும். எந்த தெய்வமாக இருந்தாலும் சிவராத்திரி அன்று நாம குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வத்தை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இப்போ ஆஹ் சிவராத்திரி அன்று நம்முடைய முன்னோர்கள் ஏன் குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல சொன்னார்கள் அப்படின்னா, சிவராத்திரி அன்று எல்லா ஆலயங்களிலேயுமே சிறப்பான வழிபாடுகள் இருக்கும். ஆனால் குலதெய்வம் அப்படிங்கிறது சின்ன சின்ன கோவில்களாக தான் அன்றைய தினத்துல வந்து இருந்துச்சு. ரொம்ப பெருசா அது மாதிரியெல்லாம் குலதெய்வம் இருக்காது. சின்ன ஒரு கல் தூண் இருக்கும், அதுதான் அவங்க குலதெய்வமா இருக்கும். சுத்தி செவர் தான் இருக்கும், கோபுரம் கூட இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன கோவில்களையும் நாம பராமரித்து அந்த சிவராத்திரி அன்று அங்கிருக்கக்கூடிய தெய்வங்களை நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் குலதெய்வ வழிபாடு சிவராத்திரி அன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இப்பவுமே பாருங்க, நிறைய பேர் சிவராத்திரி அன்று குலதெய்வம் கோவில்ல போய் வழிபாடு செய்வாங்க. சிறப்பான பூஜைகள் வழிபாடுகள்லாம் நிறைய கோவில்கள்ல நடக்கும். ஆஹ் அப்படி உங்களுடைய குலதெய்வம் கோவில்ல நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சிருந்தா கட்டாயம் சிவராத்திரி அன்று உங்களுடைய குலதெய்வம் கோயில்ல போய் நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சும்மா போகாம குலதெய்வம் கோவிலுக்கு நாம எப்ப போனாலும் ஒரு முக்கியமாகவே நாம வெறும் கையை வீசி கொண்டு போகக்கூடாது. நிறைய பொருட்கள் நம்மளால முடிஞ்ச பொருட்களையாவது வாங்கி கொண்டு செல்வது ரொம்ப நல்லது. அப்படி சிவராத்திரி அன்று நம்ம குலதெய்வம் கோவில்களுக்கு போகும்போது என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுத்தால் நம்ம வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்ற பொருட்களை சொல்றேன். பா கேட்டு நீங்க சிவராத்திரி அன்று இந்த பொருட்களை நீங்க வாங்கி கொடுங்கள். சிவராத்திரி அன்று எல்லா ஆலயங்களிலேயுமே தீபங்கள் ஏற்ற வேண்டும். அது ஒரு சின்ன பிள்ளையார் கோயிலா இருந்தாலும் சரி, ஆனா அங்கேயும் வழிபாடு செஞ்சு தீபம் ஏத்தி வழிபாடு செய்வாங்க. அதனால நம்முடைய குல தெய்வம் வந்து நாம போய் அதை செய்யணும் இல்லைங்களா? அதனால குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது எண்ணெய் வாங்கி கொண்டு செல்வது அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்தது. நீங்க அதனால மறக்காமல் நீங்க எண்ணெய் வாங்கி கொண்டு போய் அந்த தீபம் ஏத்துவதற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்க முடிஞ்சா நீங்க வாங்கிக்கோங்க. எண்ணெய், திரி, தீப்பெட்டி, இது மாதிரி உங்களால என்னென்ன பொருட்கள் வாங்கி கொண்டு போய் கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் உங்க குலதெய்வம் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அபிஷேகம் செய்யறாங்க அப்படின்னா அந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களையும் நீங்க வாங்கி கொடுப்பதுங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அம்பாள் கோவிலாக இருந்தால் திருமஞ்சள் வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறந்தது. ஆண் குல தெய்வமாக இருக்கிறது அப்படின்னா பால் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்படி அபிஷேகத்திற்கு உங்களுடைய குல தெய்வத்திற்கு இந்த இரண்டு பொருட்களையுமே நீங்க வாங்கி கொடுக்க மறக்காதீங்க. ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு பொருட்களையுமே நீங்க தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். உங்க குலதெய்வம் கோவில்ல அபிஷேகத்திற்கு பாலும் திருமஞ்சளும் வாங்கி கொடுப்பது உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்க குடும்பத்துல வந்து ஏதாவது ஒரு தடை வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா, ஒரு சுபகாரியங்களே நடக்க மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்கிறது எங்க குடும்பத்துல அப்படின்னு நினைக்கிறவங்க சிவராத்திரி அன்று உங்க குலதெய்வம் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கும் தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. அதனால மறக்காம உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு இந்த இரண்டு பொருட்களையும் நீங்க வாங்கி கொடுங்க. தீபம் ஏற்றுவதற்குண்டான பொருட்களையும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்திற்கு பாலும் திருமஞ்சளும் வாங்கி கொடுத்து அபிஷேகத்தில் கலந்து கொண்டு வழிபாடுகள் செஞ்சுட்டு நீங்க வாங்க. அதற்கப்புறம் உங்க வாழ்க்கையில நீங்க எந்த காரியத்தை நடத்தணும்னு நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்களோ அது தடையில்லாமல் கண்டிப்பாக நடக்கும். இதை நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது உங்களுக்கு அதனுடைய முழு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோட செஞ்சு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.